வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்துப் பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி என்பது செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட ராசியாகும். இது ஒரு நெருப்பு ராசி, ஆக்கிரமிப்பு மற்றும் துணிச்சல் கொண்டது. கடக லக்னம் என்பது சந்திரனின் ஆதிக்கம் கொண்டது. இது ஒரு நீர் ராசி, உணர்ச்சிவசப்படக்கூடியது மற்றும் அக்கறை கொண்டது. இந்த இரண்டு ராசிகளின் சேர்க்கை தனித்துவமான குணாதிசயங்களை உருவாக்குகிறது. இந்த நபர்கள் மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாகவும் அதே சமயம் துணிச்சல் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய மிகவும் தீவிரமாக முயற்சிப்பார்கள். அவர்களுக்கு தலைமை பண்புகள் இயற்கையாகவே இருக்கும்.
ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். சில சமயங்களில் இந்த நபர்கள் தங்கள் உணர்ச்சிவசப்பட்ட தன்மையால் பாதிக்கப்படலாம். இது அவர்களின் உறவுகளில் பிரச்சினைகளை உருவாக்கலாம். அவர்கள் தங்களது உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கலவை அவர்களை மிகவும் பன்முகத்தன்மை கொண்டவர்களாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாகவும் ஆக்குகிறது. இந்த ராசிக்காரர்கள் சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். மேஷ ராசி கடக லக்னத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது ஆழ்ந்த பாசம் கொண்டிருப்பார்கள். குடும்பமே அவர்களின் உலகின் மையமாக இருக்கும். தங்கள் குடும்பத்தை பாதுகாப்பதில் மிகவும் தீவிரமாக இருப்பார்கள். குடும்பத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பார்கள். வீட்டில் ஒரு அமைதியான மற்றும் இணக்கமான சூழலை உருவாக்க முயற்சி செய்வார்கள். குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு சிறந்த கல்வியையும் வளர்ப்பையும் கொடுக்க முயற்சி செய்வார்கள். சில சமயங்களில் அவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது அதிக உரிமை கொண்டவர்களாக மாறலாம். இது அவர்களுக்குள் சில தவறான புரிதல்களை ஏற்படுத்தலாம். தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயங்காததால் குடும்ப சண்டைகளில் விரைவாக ஈடுபடக்கூடும். ஆனால் அவர்களின் நோக்கம் எப்போதும் தங்கள் குடும்பத்தின் நலனாகவே இருக்கும். உறவுகளை மிகவும் மதிக்கக்கூடியவர்கள் மற்றும் அதை பாதுகாக்க எதையும் செய்வார்கள். மேஷ ராசி கடக லக்னத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் தொழிலில் மிகவும் லட்சியவாதிகள். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய மிகவும் கடினமாக உழைப்பார்கள். அவர்களுக்கு தலைமை பண்புகள் இயற்கையாகவே இருப்பதால் மேலாண்மை பதவிகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். அவர்கள் சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள் மற்றும் புதிய வாய்ப்புகளை தேடுவார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள் மற்றும் தங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொள்வார்கள். படைப்புத் துறைகள், ஊடகத்துறை, மருத்துவம், சட்டம் அல்லது நிர்வாகம் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். தங்கள் உணர்ச்சிவசப்பட்ட தன்மையால் சில சமயங்களில் அலுவலகத்தில் பிரச்சினைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் அவர்கள் தங்கள் திறமையாலும் கடின உழைப்பாலும் அனைத்தையும் சமாளிப்பார்கள். தங்கள் முடிவுகளில் உறுதியாக இருப்பார்கள் மற்றும் தங்கள் யோசனைகளை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். இவர்கள் தலைமை பொறுப்பில் இருக்கும்போது தங்கள் குழுவினரை ஊக்குவிப்பதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். மேஷ ராசி கடக லக்னத்தை சேர்ந்தவர்கள் நிதி விஷயங்களில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்ய முயற்சிப்பார்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பார்கள்.
நிதி பாதுகாப்பு அவர்களுக்கு மிக முக்கியம். தங்கள் எதிர்காலத்திற்காக சேமிக்க முயற்சி செய்வார்கள். சில சமயங்களில் அவர்கள் தங்கள் உணர்ச்சிவசப்பட்ட தன்மையால் திடீர் முடிவுகளை எடுக்கலாம். இது அவர்களின் நிதி நிலையில் சில பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஆனால் பொதுவாக அவர்கள் நிதி விஷயங்களில் மிகவும் பொறுப்புடன் செயல்படுவார்கள். முதலீடுகள், ரியல் எஸ்டேட் அல்லது பிற நீண்ட கால திட்டங்களில் முதலீடு செய்ய விரும்புவார்கள். வருமானத்தை ஈட்டுவதிலும் அதை நிர்வகிப்பதிலும் திறமையானவர்கள். தங்கள் கடின உழைப்பால் நல்ல நிதி நிலையை அடைய முடியும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் செலவு செய்வார்கள். சேமிப்பு மற்றும் முதலீடுகளில் கவனம் செலுத்துவார்கள். மேஷ ராசி கடக லக்னத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாக இருப்பதால் மன அழுத்தம் அவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். சீரான உணவு, உடற்பயிற்சி மற்றும் போதுமான ஓய்வு அவர்களுக்கு அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் அல்லது வேறு ஏதேனும் பொழுதுபோக்குகளில் ஈடுபடலாம். சில சமயங்களில் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாததால் அது உடல் ரீதியான பிரச்சனைகளாக வெளிப்படலாம். எனவே தங்கள் உணர்ச்சிகளை ஆரோக்கியமான வழியில் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். வயிற்றில் கோளாறுகள், தலைவலி அல்லது தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வதும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதும் அவசியம். உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவு முறை இவர்களுக்கு மிகவும் முக்கியம். மேஷ ராசி கடக லக்னத்தை சேர்ந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் ஒரு வலுவான பிணைப்பை கொண்டிருப்பார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளை மிகவும் நேசிப்பார்கள். அவர்களுக்கு சிறந்த வளர்ப்பையும் கல்வியையும் கொடுக்க முயற்சிப்பார்கள். தங்கள் குழந்தைகளின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் திறமைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். குழந்தைகளுக்கு சுதந்திரம் கொடுத்து அவர்கள் தங்கள் சொந்த முடிவுகளை எடுக்க அனுமதிப்பார்கள். சில சமயங்களில் அவர்கள் தங்கள் குழந்தைகள் மீது அதிக பாதுகாப்பு உணர்வுடன் செயல்படலாம். இது அவர்களுக்குள் சில தவறான புரிதல்களை ஏற்படுத்தலாம். ஆனால் அவர்களின் நோக்கம் எப்போதும் தங்கள் குழந்தைகளின் நலனாகவே இருக்கும். குழந்தைகளுக்கு சிறந்த முன்மாதிரியாக இருப்பார்கள் மற்றும் அவர்களுக்கு நன்னெறிகளை கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகளின் உணர்வுகளுக்கும் திறமைகளுக்கும் மதிப்பளிப்பார்கள். அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேஷ ராசி கடக லக்னத்தை சேர்ந்தவர்கள் பயணத்தை விரும்புவார்கள். அவர்கள் புதிய இடங்களை ஆராய விரும்புவார்கள். சாகச பயணங்களில் ஆர்வம் காட்டுவார்கள்.
இயற்கையுடன் தொடர்புடைய இடங்கள் அல்லது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பார்வையிட விரும்புவார்கள். சில சமயங்களில் அவர்கள் திடீர் பயணங்களை மேற்கொள்ளலாம். பயணங்கள் அவர்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்வையும் தரும். அவர்கள் தனியாகவோ அல்லது தங்கள் குடும்பத்துடனோ பயணிக்க விரும்புவார்கள். புதிய கலாச்சாரங்களைப் பற்றி அறியவும் புதிய அனுபவங்களைப் பெறவும் ஆர்வமாக இருப்பார்கள். பயணங்கள் அவர்களுக்கு மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் புதிய யோசனைகளை பெறுவதற்கும் உதவும். அமைதியான இடங்கள், கடற்கரைகள், மலைகள் அல்லது ஆன்மீக தளங்களுக்குச் செல்ல விரும்புவார்கள். இது அவர்களின் மனதுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கும். மேஷ ராசி கடக லக்னம் என்பது உணர்ச்சிவசப்பட்ட மற்றும் துணிச்சல் மிக்க ஆளுமையின் ஒரு தனித்துவமான கலவையாகும். இந்த நபர்கள் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். அதே சமயம் தங்கள் இலக்குகளை அடைய மிகவும் தீவிரமாக முயற்சிப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதே நேரத்தில் தங்கள் தொழிலிலும் வெற்றி பெற முயற்சிப்பார்கள். நிதி விஷயங்களில் கவனமாக இருப்பார்கள். தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருப்பார்கள். பயணத்தை விரும்புவார்கள். இந்த கலவையானது அவர்களை மிகவும் பன்முகத்தன்மை கொண்டவர்களாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாகவும் ஆக்குகிறது. அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை அடைய முடியும். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் ஆற்றல் மிக்கவர்கள், ஆக்கப்பூர்வமானவர்கள் மற்றும் சமூகத்தில் ஒரு நல்ல பங்களிப்பை செய்யக்கூடியவர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.